அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு மொழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் துருசுல் லுகத்தில் அரபியா என்னும் பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இறுதியாக முதலாவது பாடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது தம்ரீன் வரை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க உள்ளது மன் ஹாதா என்பது தொடர்பான பாடம். இதற்கு முன்பாகவே நாம் பார்த்தோம், மா என்று சொன்னால் என்ன என்ற அர்த்தத்தை கொண்டு வரும். மா என்பது அக்ரிணை என்னும் கயிறு ஆக்கிலான வார்த்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடியது. மனிதன் அல்லாத, சிந்தனை அல்லாத அகிரிணையானவைகளுக்கு இதை நாம் பயன்படுத்துவோம். அதே உயர்திணையான பொருள்கள் என்று சொன்னால், உயர்திணையானவை என்று சொன்னால் மனிதர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அறிவு சிந்தனை வழங்கப்பட்டவைகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கு கேள்வி கேட்பதற்கு மா என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தாமல் மண் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். மண் என்று சொன்னால் யார் என்று அர்த்தம். மன் ஹாதா என்றால் யார் இவர், இவர் யார் என்ற அர்த்தத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். அந்த அடிப்படையில் மண் என்பது ஒரு உயர்திணையானவற்றை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது. இதற்கு முன்பாகவே நாம் பார்த்த உதாரணத்தில் மண்ணறையில் கேட்கப்படக்கூடிய கேள்வியில் என்ன வாசகம் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் மண் ரப்புக, உமது இறைவன் யார். அப்போ இறைவனுக்கு பயன்படுத்தப்படும் போது மண் என்ற வார்த்தை பயன்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். அதே போல மார்க்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்பது மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன. அப்போ மண் என்ற வார்த்தை இறைவனுக்கும் மா என்ற வார்த்தை மார்க்கத்திற்கும் பயன்படுத்தப்பட்டது. அப்போ இதிலிருந்தே மண் மா என்ற இரண்டுக்கும் உள்ள வேறுபாடை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ உயர்திணையான வார்த்தைக்கு மண் என்றும் அகிரிணையான வார்த்தைக்கு மா என்றும் பயன்படுத்த வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் மனிதர்கள் போன்ற அந்த சிந்தனையுள்ள ஆக்கிலானவைகளுக்கு மண் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்த பாடத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். இதில் முதலாவதாக மன் ஹாதா, இவர் யார் என்று துவங்குகிறாங்க. மன் ஹாதா. இப்போ இந்த மன் ஹாதாக்கு பக்கத்தில் ஒரு மருத்துவருடைய புகைப்படத்தை போட்டிருக்கிறாங்க. அப்போ மருத்துவரை பார்த்து இவர் யார் என்று கேட்குறாங்க. இப்போ இதுக்கு எப்படி அரபியில் பதில் சொல்கிறது? ஹாதா தபீபுன். ஹாதா தபீபுன். மருத்துவருக்கு அரபியில் தபீப் என்று சொல்லப்படும். அப்போ இவர் மருத்துவர் என்று சொல்வதற்கு நாம் எப்படி சொல்ல வேண்டும்? ஹாதா தபீபுன். இதற்கு உதாரணமாக ஹதீஸில் இடம்பெற்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். முஸ்லிம் என்னும் ஹதீஸ் கிதாபில் நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது செய்தியில் இடம்பெற்றுள்ளது.
பஅஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா உபை இப்னு கஅபின் தபீபன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரின் பக்கம் ஒரு மருத்துவரை அனுப்பினார்கள். அப்போ இந்த இடத்துல மருத்துவர் என்பதற்கு தபீபன், தபீப் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்கலாம். அடுத்த படத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்க? மன் ஹாதா, மன் ஹாதா, இவர் யார், இவர் யார் என்று சொல்லி ஒரு சிறு பிள்ளையினுடைய ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க, ஒரு சிறுவருடைய படத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ சிறுவருக்கு எப்படி சொல்கிறது? ஹாதா வலதுன், ஹாதா வலதுன், இவர் சிறுவர், இவர் சிறுவர். வலதுன் என்று சொன்னால் அது வந்து பிள்ளைகளையும் குறிக்கும், குழந்தைகளையும் குறிக்கக்கூடியதாகத்தான் நம்ம குர்ஆனில் பார்க்க முடிகிறது. பிள்ளைகள், சிறு பிள்ளைகளையும் அது வந்து குறிக்கும், குழந்தையையும் அது வந்து குறிக்கும். இதுக்கு உதாரணத்துக்கு நம்ம குர்ஆனில் பார்த்தோம் அப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ப தொடர்பாக இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியை நாம் வந்து பார்க்கலாம். குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, காலத்து ரப்பி அன்னா யகோனு லி வலது வலம் எம்சஸ்னி பஷர். எந்த மனிதரும் தீண்டாத நிலையில் எனக்கு எவ்வாறு குழந்தை பிறக்கும், ஆண் பிள்ளை உண்டாகும், மகன் உண்டாகும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போ வலதுன் என்று சொன்னால் சிறுவர், பிள்ளை என்ற அர்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மன் ஹாதா, இவர் யார் என்று கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து ஒரு மாணவருடைய புகைப்படத்தை போட்டுட்டு இவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? மாணவனுக்கு அரபியில் என்ன? தாலிபுன், தாலிபுன். அப்போ ஹாதா தாலிபுன், இவன் மாணவன், இவன் மாணவன். இதுக்கு உதாரணத்துக்கு நாம் ஹதீஸ்களில் பார்க்கலாம். புகாரி என்னும் ஹதீஸில் எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த செய்தி பதியப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸினுடைய தலைப்புல வந்து இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கு, நாம் பார்க்கலாம். பாபுல் ஹுரூஜி ஃபி தலபில் இல்ம், பாபுல் ஹுரூஜி ஃபி தலபில் இல்ம், கல்வியை தேடுவதற்காக புறப்படுதல் பற்றிய பாடம். இங்கே வந்து தலப என்ற வார்த்தை பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஃபி தலபில் இல்மி, கல்வியை தேடுதல். அதாவது தலப என்று சொன்னால் தேடினான், தாலிப் என்று சொன்னால் தேடக்கூடியவன். இப்போ மாணவனை பொறுத்தவரையில் அவன் வந்து கல்வியை தான் அறியாதவற்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேடக்கூடியதுனால மாணவனுக்கு வந்து அரபியில் தாலிபுன் என்று சொல்லுவாங்க. அப்போ தொலப என்றால் தேடினான், தாலிப் என்றால் தேடக்கூடியவன், மாணவன். அப்போ மாணவனுக்கு அரபியில் தாலிப் என்று சொல்லப்படும். அப்போ இதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்கிறது? ஹாதா தாலிபுன், இவன் மாணவன், இவன் மாணவன். இப்போ அடுத்து அஹாதா வலதுன், இவன் சிறுவனா என்று கேட்குறாங்க. ஒரு பெரிய ஆளுடைய ஒரு படத்தை போட்டுட்டு அஹாதா வலதுன், இவன் சிறுவனா என்று கேள்வி கேட்குறாங்க. ஆனால் படம் பெரிய ஆளுடைய படத்தை போட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? எஸ் ஆர் நோ, ஆமாம் இல்லை என்ற அடிப்படையில் இதுக்கு நம்ம பதில் சொல்லணும். ஏன்னா கேள்விக்குரிய எழுத்தான ஹம்சா ஆரம்பத்தில் இடம்பெற்றிருக்கா இல்லையா? அப்போ அதுக்கு நம்ம எப்படி சொல்லணும்? கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் ஆம் இல்லை என்ற அடிப்படையில் சொல்லணும். அப்போ இதுக்கு எப்படி சொல்கிறது? லா, இல்லை, ஹாதா ரஜுலுன், இவர் ஒரு பெரிய மனிதர், இவர் ஒரு ஆண் என்று நாம் பதில் சொல்லணும். ஹாதா ரஜுலுன். இப்போ இதுக்கு உதாரணமாக அல் குர்ஆனில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய இருபதாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். இதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுய் யஸ்ஆ, நகரத்தினுடைய எல்லைப்புறத்திலிருந்து ஒரு மனிதர் விரைந்து வந்தார். கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், என் சமுதாயத்தினரே இத்தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர் சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல வந்து அல்லாஹ் ரஜுலுன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஒரு மனிதர் விரைந்து வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த தூதர்களை பின்பற்றுங்கள். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி, நகரத்தின் எல்லைப்புறத்திலிருந்து ரஜுலுய் யஸா, ஒரு மனிதர் விரைந்து வந்து கால அவர் கூறினார், யா கௌமி என் கூட்டமே, இத்தபிஉ நீங்கள் பின்பற்றுங்கள், அல் முர்சலீன் இத்தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று கூறினார் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். இப்போ இது வந்து ரஜுலுன் என்று சொன்னால் மனிதன் என்ற அர்த்தம் இருக்கிறது என்பதை நாம் வந்து இதிலிருந்து புரிஞ்சுக்கிறலாம். அடுத்ததாக மாஹாதா, இது என்ன என்று கேட்குறாங்க. பக்கத்தில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா பள்ளிவாசலுடைய படம் போட்டுக்கிறாங்க. அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாசல். அடுத்து மன் ஹாதா, இவர் யார் என்று கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி மா ஹாதா, இது என்ன என்று அகிரிணையான ஒரு பொருளுக்கு கேட்டாங்க. இப்போ உயர்திணையான ஒரு மனிதனுக்கு கேட்கும்போது மண் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மன் ஹாதா, இவர் யார். ஹாதா தாஜிருன், இவர் வியாபாரி. இதற்கு உதாரணமாக புகாரியில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்தி எழுபத்தி எட்டாவது செய்தி நம்ம பார்க்கலாம். அதில் கான தாஜருன் யுதாயினுன் நாஸ், மனிதருக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வியாபாரி இருந்தார் என்று பயன்படுத்தப்படக்கூடிய அந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். அதில் தாஜிருன், தாஜிருன் என்பதற்கு வியாபாரி என்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ தாஜிருன் என்றால் வியாபாரி. ஹாதா தாஜிருன், இவர் வியாபாரி ஆவார். அடுத்து ஹாதா கல்புன், கல்புன் என்றால் நாய். அப்போ என்ன சொல்கிறாங்க? ஹாதா கல்புன், இது நாய். பக்கத்தில் ஒரு நாயோடைய புகைப்படத்தை போட்டு ஹாதா கல்புன், இது நாய் என்று சொல்கிறாங்க. இதற்கு உதாரணமாக புகாரில் இடம்பெறக்கூடிய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது செய்தியை நாம் பார்க்கலாம். அதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இதா ஷரிபல் கல்பு ஃபி இனாஇ அஹதிக்கும், உங்கள் உங்களில் ஒருவருடைய பாத்திரத்தில் நாய் பருகிவிட்டால். அப்போ இந்த இடத்துல அல் கல்பு ஷரிபல் கல்பு, நாய் பருகிவிட்டால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ கல்ப் என்ற வார்த்தைக்கு நாய் என்ற அர்த்தம் என்பதை நாம் இந்த செய்தியில் பார்க்கலாம். இந்த செய்தியில் நாய் ஒருவருடைய பாத்திரத்தில் பருகிவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஃபல் யக்சிலுஹு சபஅன், அதை அவர் ஏழு முறை கழுவட்டும். அப்போ ஒருவருடைய பாத்திரத்தில் வந்து நாய் வந்து பருகிவிட்டால் அதை நாம் என்ன செய்யணுமா? ஏழு முறை கழுக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸில் வந்து கல்ப் என்ற வார்த்தைக்கு நாய் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு பூனையினுடைய புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க. பூனையுடைய புகத்தை புகைப்படத்தை போட்டுட்டு அவங்க என்ன கேட்குறாங்க? ஹாதா கல்புன், இது நாயா? பூனையுடைய படத்தை போட்டுட்டு இது நாயான்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறது? லா, இல்லை. ஹாதா கித்துன், இது பூனை. கித்துன் என்றால் பூனை, கித்துன் என்பதற்கு பூனை என்று பொருள். ஆனால் ஹதீஸ்களில் நாம் வந்து பெரும்பாலும் பார்க்கக்கூடியது எப்படின்னா ஹிர்ரத்துன் என்ற வார்த்தையை பார்க்கலாம். ஹிர்ரத்துன் என்றால் பூனை. இதுதான் பெரும்பாலும் பல ஹதீஸ்களில் இடம்பெறுகிறது. அபு ஹுரைரா நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே இல்லையா? பூனையின் தந்தை, பூனை குட்டிகளின் தந்தை என்று அபு ஹுரைரா என்று சொல்லுவாங்க. அப்போ ஹதீஸ்களில் ஹிர்ரத்துன் என்ற வார்த்தை தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் சில ஹதீஸ்களை வந்து சின்னூர், சின்னூர் என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்படுகிறது. கித்துன் என்ற வார்த்தை வந்து பயன்படுத்தப்படல. அது வந்து தற்காலத்தில் உள்ள அந்த அரபி ஹதீஸ்களில் இந்த வார்த்தையை நான் பார்க்க முடியலை. அப்போ கித்துன் என்றால் பூனை என்று நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. ஹிர்ரத்துன் என்றாலும் பூனை தான், சின்னூர் என்றாலும் பூனை தான், கித்தூன் என்றாலும் பூனை தான். அடுத்ததாக ஒரு கழுதையினுடைய புகைப்படத்தை என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா போட்டுக்கிறாங்க. அதை போட்டுட்டு ஹாதா ஹிமாருன், ஹாதா ஹிமாருன், இது கழுதை என்று சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் இடம்பெற்ற அந்த வசனத்தை நாம் பார்க்கலாம். அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மசலுல்லதீன ஹும்மிலு தௌராத் சும்மலம் யஹ்மிலுஹா கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்பாரா. அதாவது தௌராத் எனும் வேதம் வழங்கப்பட்டு பின்னர் அதை கடைபிடிக்காமல் இருந்தவர்களின் எடுத்துக்காட்டாகிறது புத்தகங்களை சுமக்கும் கழுதையை போன்றதாகும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ கழுதை என்று அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய அந்த இடத்தில் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறான்? கமசலில் ஹிமார். ஹிமார் என்றால் கழுதை, கழுதையை போன்று என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இங்கே ஹிமார் என்ற வார்த்தை கழுதை என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் என்னலாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு குதிரையுடைய படத்தை போட்டுட்டு ஹாதா ஹிமாருன், இது கழுதையா என்று கேட்குறாங்க. ஆனால் என்ன படம் போட்டிருக்கு? குதிரையுடைய படம் போட்டிருக்கு. அப்போ அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும்? லா ஹாதா ஹிசானுன், இது குதிரை. இல்லை, இது குதிரை. இப்போ கழுதையான்னு கேட்குறாங்க, நாம் அதுக்கு என்ன சொல்கிறோம்? இல்லை, இது குதிரை என்று சொல்கிறோம். இப்போ இந்த ஹிசானுன் என்ற வார்த்தையை வந்து நாம் ஹதீஸ்களை என்ன செய்ய முடியலன்னா பெரும்பாலும் பார்க்க முடியல. ஹதீஸ்களில் வந்து குதிரைக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுது? ஃபரசுன் குதிரை, அல்லது ஹைலுன் குதிரை. இந்த இரண்டு வார்த்தைகள் தான் அதிகமாக ஹதீஸ்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஹிசான் என்ற வார்த்தை அதிகமாக ஹதீஸ்களில் பயன்படுத்தப்படலை. அதுவும் தற்காலத்தில் உள்ள அந்த அரபியின் அடிப்படையில் சொல்லக்கூடியது. அடுத்து என்ன கேட்குறாங்க? வமா ஹாதா, மேலும் இது என்ன? இங்கே ஒரு ஒட்டக படத்தை போட்டுட்டு மேலும் இது என்ன என்று கேட்குறாங்க. நம்ம முன்னையே பார்த்தோம், வா என்றால் மேலும், இன்னும் என்ற அர்த்தம் அதற்கு இருக்குது. அப்போ மா ஹாதா, இன்னும் இது என்ன என்று கேட்குறாங்க. ஒட்டகம் போட்டிருக்கனால அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஹாதா ஜமலுன், இது ஒட்டகம். ஜமல் என்றால் ஒட்டகம். ஒட்டகத்துக்கு நிறைய பேர் இருக்குது. இப்புல் என்றாலும் ஒட்டகம் தான், நாக்கத்துன் என்றாலும் ஒட்டகம்தான், அதே போல் ஜமலுன் என்றாலும் ஒட்டகம்தான். இதற்கு உதாரணமாக அல் குர்ஆனில் ஏழாவது அத்தியாயத்துடைய நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ்வினுடைய வசனத்தை பொய்ப்படுத்தி அதை நம்ப மறுத்து பெருமை அடித்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் வலா எதுகோலூனல் ஜன்னத்தை, அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஹத்தா எலிஜல் ஜமலு ஃபி சம்மில் ஹியாத்தி, ஊசி துவாரத்தில் ஒட்டகம் நுழைகின்ற வரை அவர்கள் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எலிஜல் ஜமலு, ஒட்டகத்துக்கு வந்து ஜமல் என்று சொல்லி காட்டுகிறான். ஒட்டகம் நுழைகின்ற வரை. அப்போ ஒட்டகத்துக்கு என்ன இங்கே பயன்படுத்தப்படுது? ஜமலுன். ஜமல் என்றால் ஒட்டகம். அப்போ இது வரைக்கும் நாம் வந்து சில புது வார்த்தைகளையும் இதுக்கு முன்னாடி படித்த மா, மண், அ போன்ற அந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு வாக்கியத்தையும் உருவாக்கி பார்த்துருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் மற்ற பாடங்களை வரக்கூடிய நாட்கள் நாம் வந்து அறிஞ்சு கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.